Praise Lord. நம்ம அடிக்கடி சொல்லுவோம், எனக்கு கை வலிக்கு, கால் வலிக்கு, முதுகு வலிக்கு இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்போம். ஒரு மோட்டிவேஷன் ஸ்டோரி சொல்கிறேன். ஒரு ஊரில் ஒரு நபர் இருந்தார். அவர் அடிக்கடி எனக்கு உடம்பு முடியல, முதுகு வலிக்குது, கை வலிக்கு, கால் வலிக்குது இப்படியே சொல்லிக்கிட்டே இருப்பார். அதனால போய் டாக்டர்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்து அவருக்கு சரியாகலை. அந்த ஊரில் புதுசாக ஒரு டாக்டர் வராங்க. உடனே அவரை வர சொல்லி வீட்டில் வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க, எனக்கு எல்லா டாக்டர்கிட்ட போய் சரியாகலை, உடம்பெல்லாம் வலிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அவர் வந்து ஒரு பாக்ஸ் நிறைய ஒரு டேப்லெட் கொடுத்து, இது சாப்பிடுங்க, சாப்பிட்டு முடிக்க உங்களுக்கு வந்து உடம்பு கியூர் ஆயிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு ஒரு கண்டிஷன், நீங்கள் வந்து இந்த மாத்திரை சாப்பிட்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு வேர்வை வரணும், வேர்வை வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இவரும் சரின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இவர் வந்து 2 நாளாக பார்க்குறாரு, இவருக்கு வேர்வையே இல்லை. வேர்வை வந்தால் தானே சாப்பிட முடியும், வேர்வையே வரலையேன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, பெட்ஷீட் எடுத்து போத்தி எல்லாம் படுக்கிறாரு. அப்போ வேர்வையே வரல. உடனே அவங்க ஒய்ஃப் சொல்றாங்க, நீங்க சின்ன சின்ன வேலையை செய்யுங்க, கடைக்கு போங்க, செடிக்கு தண்ணி ஊத்துங்க, துணி துவைங்க, இந்த மாதிரி எல்லாம் செஞ்சா உங்களுக்கு உஷ்ணமா உடம்பாச்சுன்னா உங்களுக்கு வேர்வை வரும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அதே மாதிரி உங்க இவர் வேலை செய்ய ஆரம்பிக்க இவருக்கு வந்து உஷ்ணமா உடம்பாகுது. உடனே இவர் வந்து டேப்லெட் சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. இப்படியே பாதி டேப்லெட் பாக்ஸில் உள்ளதெல்லாம் தீர்ந்துருச்சு. உடனே இவர் வந்து உடம்பு நல்லா இவருக்கும் சரியாயிருச்சு. சரி, பாதி மாத்திரையிலேயே உடம்பு சரியாயிருச்சு, டாக்டர் போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போய் அவர்கிட்ட அந்த பாக்ஸ் தீர்றதுக்கு முன்னாடி எனக்கு சரியாயிருச்சு, நீங்க என்னதான் அப்படி மாத்திரை கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி இவர் கேட்கறாரு. அதுக்கு அந்த டாக்டர் சொல்றாங்க, இந்த மாத்திரையில கிடையாது, உன்னுடைய வேலையில நம்ம வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு படுத்தா இதுவும் வரும், இதுக்கு மேலேயும் வரும், எப்பவுமே நம்ம வந்து சுறுசுறுப்பா வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால நீ உன்னுடைய வேர்வைனாலதான் உனக்கு கியூர் ஆயிருக்குது, இந்த மாத்திரைனால கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதே மாதிரி தான் நம்மளும் வேலை செய்யாம அப்படியே இருந்தோம்னா நம்ம உடம்புல பலவீனம் தான் வரும். எப்பவுமே நம்ம உற்சாகமா இருக்கணும். எபேசியர் 5:14 வசனம் என்ன சொல்றதுன்னா, தூங்குகிற நீ விழித்து மரித்தோர் விட்டு எழுந்திரு. அப்ப நம்ம எந்தெந்த காரியத்தை நம்ம மரித்து போயிருக்கிறோமோ, உலக பிரகாரமான காரியமா இருந்தாலும் சரி, ஆவிக்குரிய காரியமா இருந்தாலும் சரி, உற்சாகமா செயல்படணும். நம்ம ஆண்டவருக்காக எழும்ப வேணும். அதற்கு கர்த்தர் கிருபை செய்வார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. God bless you.